இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
எரேமியா 1ஆம் அதிகாரம் 8ஆம் திருவசனம். அவர்கள் முன் அஞ்சாதே, ஏனெனில் உன்னை விடுவிக்க நான் உன்னோடு இருக்கின்றேன் என்கிறார் ஆண்டவர். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று அக்டோபர் மாதம் 10ஆம் மாதம், அதன் முதல் நாளில் அடியெடுத்து வைக்கின்றோம். இந்த 2024ஆம் ஆண்டில் 9 மாதங்களை சுகமாய் நாம் கடந்து வர உதவின இயேசுவுக்கு மனதார நன்றி கூறி இந்த புது மாதத்தையும் அவரின் திருக்கரத்திலே ஒப்படைத்து துவங்குவோமா? இயேசுவோடு பயணித்து ஒவ்வொரு நாளையும் அழகாய் அவர் துணையோடு கடந்து ஒரு புது நாளுக்குள்ளே வருகின்றோம். அப்படித்தானே? இந்த நாள் எப்படியானது? இந்த மாதம் எப்படியானது? இன்றைக்கு எந்த ஒரு வார்த்தையை கொண்டு இயேசு நம்மோடு பேசப்போகிறார் என்று ஆவலாயிருக்கிறீர்களா? இந்த நாளில் உங்களை பார்த்து இயேசு கூறுகிறார், அஞ்சாதே, யாரை பார்த்தும் பயப்படாதே, எந்த காரியத்தை எண்ணியும் கலங்காதே. இதை கூறுவது சாதாரண ஆள் இல்லை நண்பர்களே. சர்வ வல்ல தேவன், மகா மகிமை பொருந்திய ஆண்டவர், உன்னோடு நானே இருக்கின்றேன். ஏன் இவ்வளவு பயம்? ஏன் உனக்குள் கலக்கம் என்கிறார் இயேசு. இந்த வசனத்தை கவனியுங்கள். அவர்கள் முன் அஞ்சாதே, ஏனெனில் உன்னை விடுவிக்க நான் உன்னோடு இருக்கின்றேன் என்கிறார் ஆண்டவர். என் மகளே, என் மகனே, உன்னுடனே நான் இருக்கின்றேன். இனி என்ன பயம்? ஏன் தாமதம்? துணிந்து செயல்படு, வாயை திறந்து பேசு. பயந்து பயந்து நீ பேசாமல் இருந்ததால் உன்மீது எல்லா பழியையும் போட்டு விடுவார்கள். உன் பக்கத்து நியாயத்தை, நீ போட்ட உழைப்பை, நீ செய்த தியாகங்களை நீ வாய் திறந்து சில நேரங்களில் சொல்லி ஆக வேண்டும். அவர்களே புரிந்து கொள்வார்கள். இதையெல்லாமா சொல்லிக்கொண்டு இருப்பார்கள் என்று நீ நினைத்தால் அது கிடையாது. புரிந்து கொள்ள மாட்டார்கள். யாருக்கு பயப்பட வேண்டும், எதற்கு பயப்பட வேண்டும் என்ற காரண காரியங்கள் உண்டு. குடும்பத்திலும் சரி, வேலை செய்யும் இடத்திலும் சரி, படிக்கும் இடத்தில், கடையில், பிசினஸ் செய்யும் இடத்தில், எல்லாவற்றிலுமே இந்த உலகமும் அதில் உள்ளவர்களும் நம்மை பயப்படுத்தும்படி பல நேரங்களில் நடந்து கொள்ளலாம், நடந்து கொள்வார்கள். நாமும் திகைத்து போய் செய்வதறியாது நிற்போம். அதற்காகத்தான் இந்த வார்த்தைகளை இந்த அக்டோபர் மாதத்தின் துவக்க நாளாம் இன்று அதை கொண்டு அஞ்சாதே என்பதாய் இயேசு உங்களுக்கு நினைவூட்டுகிறார். தைரியமாய் இருங்கள், காரியங்கள் இயேசுவின் துணையோடு வாய்க்கும். நண்பர்களே, ஜெபிக்கலாமா? இயேசுவே, அஞ்சாதே, உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று அன்பாய் மாதத்தின் முதல் நாளாம் இன்று வாக்கு கூறிய இயேசுவே, நாங்கள் பயப்படும்படியாய் வரும் சூழ்நிலைகளில் எல்லாம் எங்களை தைரியப்படுத்தும், அச்சமின்றி வாழ காரியங்களை எடுத்து செய்ய துணையாய் வாரும் எங்கள் தகப்பனே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.